நரேந்திர மோடி ஜீரம் ஜிதா ஜி ஆன ஆர்வீ ஜி ஜிதா ஜிதா இண்டிய ஜின்பாத் எ தோர்சே பாலா ஜின்பாத் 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 எ தோர்சே பாலா ஜின்பாத் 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 எ அவர் பாலா ஜின்பாத் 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 வन्दे मातरम வन्दे मातरम வन्दे मातरम நம்ம தேசம் நம்ம அண்ணே आकरे बरे आकरे ओपर आकरे आकरे बरे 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 आकरे वंदे वंदे मातरम वंदे वंदे मातरम बोलो भारत माता की बोलो भारत माता की जय ये कितना है सर बनो सर